சாமி ஆகணும், நீ ஒரு சித்தர் ஆகணும், நீ ஒரு குருக்கள் ஆகணும், நீ ஒரு யோகி ஆகணும், நீ ஒரு உச்சக்கட்டத்தில் போகணுன்னா வாழ்க்கையில் நிறைய இழக்கணும். முதல்ல அது இழக்கிறதுக்கு யாருக்கும் தெம்பு இல்லை. தெய்வ வழிபாடு வேறு, சித்தர் வழிபாடு வேறு, குருக்கள் வழிபாடு வேறு. தெய்வன்றது கண்ணுக்கு தெரியாது, சித்தர்ன்றது கண்ணுக்கு தெரிஞ்சுது.
கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம்.
எல்லாம் மாறிடுச்சு. இப்போ இந்த காலத்தில் நான் சாமியார் ஆகிறது, சித்தர் ஆகிறேன், புத்தி ஆகிறன்றதெல்லாம் எல்லாமே உருட்டு. ஆன்மீகன்றதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க சாமியார் ஆன்மீகம்னு. ஆண்மையை கட்டுப்படுத்துறது தான் ஆன்மீகம். இதை நீங்கள் கட்டுப்படுத்தலைன்னா நீங்கள் ஆன்மீகவாதியே கிடையாது, டுபாகோர் சாமியார்னு அர்த்தம். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒய்ஃபெல்லாம் விட்டுறணும், பிள்ளைங்கள்லாம் விட்டுறணும், சொத்தை விட்டுறணும். அதெல்லாம் நீங்கள் எதுவுமே விடவே வேணாம். சில்முத்ரா வச்சுட்டு நீங்கள் யோகா பண்ணிங்கனாலே ஒரு 15 நிமிஷம் உட்காந்து யோகா பண்ணாலே இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு ஒரு கனெக்ட் பண்ணும். 10 நிமிஷத்தில் நீங்கள் பிரபஞ்சத்துக்கூட கனெக்ட் ஆகிடலாம். ஒரு சித்தர் வழிபாடு பண்ணும்போது இவர் தான் என் குருன்னு நினச்சிக்கிட்டு அவருக்காக நீங்கள் அப்படி வாழ ஆரம்பிச்சு நீங்கள் குளிக்காமல் இருந்து பாருங்கள், 41 நாள் மேலே உங்களுக்கு ஸ்மெல்லு வந்தால் உங்களுக்கு மீச எடுத்துடுறேன்.
Meriba paneer soda. I trust Meriba.
King TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட Malik bhai இருக்காரு. வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
ஸோ காவாங்கரை அப்படின்னாலே Malik bhai தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கீங்க.
அஜய்யோ
ஸோ இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி பேசலான்னு இருக்கோம் பாய். அதாவது பொதுவாக சித்தர்கள் அவங்களும் நம்மள மாதிரியான நார்மல் ஹியூமன் பீயிங் தான் வாழ்ந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணி அவங்களுக்கு சித்தர் அப்படின்ற ஒரு பட்டம் அவங்களுக்கு வந்திருக்கு இல்லையா? அவங்க முக்தி அடையறதுக்கு அவங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணிருப்பாங்க, என்னென்ன தவிர்த்திருப்பாங்க?
அப்பா, ரொம்ப பெரிய ஹிஸ்ட்ரி கேட்குறீங்க. இது ஒரு வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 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 நோட்டே எழுதலன்னு வச்சுங்களேன், ஒரு ஹிஸ்ட்ரியே எழுதலாம், அந்த மாதிரி விஷயம் அது. பட் இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்கிறேன். நம்ம ஒரு விஜய் சார் சொல்கிற மாதிரி ஒரு குட்டி கதையாக சொன்னால் மக்களுக்கு ஷார்ட்டாக புரியும். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த எண்ணம் இருக்குது. நம்மளை மாதிரி தான் நார்மலான அவன் தான், நம்மளை மாதிரி தான் பிறந்தான், நம்மளை மாதிரி தான் இருந்தான். சடனாக சாமியார் ஆகிட்டான். சாமியார் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா குருவாயிட்டான், குருவாயிட்டு பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி ஆகிட்டான். எப்படி நம்மளாம் நான் கூட தாண்டா இருந்தோம் அப்படின்ற மாதிரி அது மைண்ட் செட்டில் இருக்குது. ஆனால் எங்கே ஆரம்பிக்கணும் எங்கே முடிக்கணுன்றது நம்ம கையில் கிடையாது. நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி பிறப்பு வேணால் சம்பவமாக இருக்கலாம், இறப்பு சரித்திரமாக மாறணும்னு அது நான் அதை ஃபிக்ஸ் பண்ணால நான்.
ஒரு சரித்திரமா மாறணும்,
ஸோ அந்த மாதிரி முதல்ல வந்து ஒரு லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா தெய்வ வழிபாடுன்னு நீங்கள் போனீங்கனாலே நம்மளை தான் தெய்வம் செலக்ட் பண்ணுமே தவிர நம்ம தெய்வத்தை செலக்ட் பண்ண முடியாது. எப்படி இப்போ எனக்கும் ஆமாம் முடியாது, இதுதான் உண்மை.
நம்ம தெய்வத்தை செலக்ட் பண்ண முடியாது.
ஏன்னா நம்ம பிறக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கும் கோவிலுக்கும் சம்மந்தமே இல்லாமல் தான் பிறப்போம், வளருவோம், அதுக்கப்புறம் அம்மா ஒர்க்கு போவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் படிக்கிறாங்க, ஸ்கூலு, காலேஜு, அதுக்கப்புறம் வேலை, அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. சில பேர் பார்த்திங்கன்னா லைஃபே இல்லாமலாம் கூட குருஜி ஆனவரும் இருக்காங்க, லைஃப்பில் இருந்துட்டு வெளியில் வந்தாலும் குருஜி ஆகியிருக்காங்க. ஆனால் குருஜி ஆகிறதுக்கு நீங்கள் ஒரு முத்தினுடைய என்ன சொல்கிறது, ஞான சக்தி நீங்கள் எடுக்கணும், நீங்கள் அந்த இடத்துக்கு போகணும், நீங்கள் அந்த மூன்றாம் கண் ஐ திறக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாழ்க்கையில் சாதாரணமாலாம் கிடச்சிடாது. நிறைய இங்கிலீஷில் சொல்லுவாங்க, என்ன பண்ணணும், சாக்ரிஃபைஸாக நிறைய பண்ணணும், ஏகப்பட்டது பண்ணணும்.
சாக்ரிஃபைஸ்.
ஆன்மீகன்றதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க சாமியார் ஆன்மீகம்னு. ஆண்மையை கட்டுப்படுத்துறது தான் ஆன்மீகம். சிம்பிள், ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டேன். இவ்வளோதான் வார்த்தையை. நீங்கள் ஆண்மையை கட்டுப்படுத்தினா தான் ஆன்மீகத்தில் போக முடியும். இதை நீங்கள் கட்டுப்படுத்தலைன்னா நீங்கள் ஆன்மீகவாதியே கிடையாது, டுபாகோர் சாமியார்னு அர்த்தம். அதை கட்டுப்படுத்தணும். அதே மாதிரி ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஆகலாம், தப்பே கிடையாது. ஒரு மனைவி, ஒரு வீடு, குழந்தைங்க, உலகம், அப்படியே நீ போயும் இருக்க போகிறவங்களும் இருக்காங்க, இப்போவும் இருக்காங்க கரண்ட்டில். சில பேர் வந்து பிறந்து குறிப்பிட்ட ஸ்டேஜ்லேயே மாறினவங்களும் இருக்காங்க, புரியுங்களா? சில பேர் சாமிக்கும் கோவிலுக்கும் சம்மந்தமே இல்லாதவங்க கூட சாமியாரை சித்தராய் வாழ்ந்துருக்காங்கம்மா, சம்மந்தமே இல்லை வாழ்ந்துருக்காங்க. ஏன்னா அங்கே கொண்டு வந்தது இறைவன் உன்னை நீ இறைவனை நேசி, இறைவன் உன்னை நேசிப்பான். இவ்வளோதான் கான்செப்ட். இறைவனை நீ நேசிச்சனா இறைவனை நேசிப்பான். இறைவன் நேசிக்கணும் என்ன பண்ணுவீங்க? அழகாக வாரத்தில் ஒரு நாள் வாரம் ஃபுல்லாக செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு வாரத்தில் ஒரு நாள் போய் தொழுவுறது, செய்கிறதெல்லாம் பண்ணிடுறது, வாரத்தில் ஒரு நாள் போய் சாமி கும்பிட்றது, வருஷம் ஃபுல்லாக சரக்கு அடிச்சிருது, மாதத்தில் ஒரு நாள் மாலை போடுறது, வருஷம் ஃபுல்லாக செய்கிறது செஞ்சுட்டு ஒரு மாதம் மட்டும் தீக்குளிக்கிறது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டைமுக்கு மட்டும்தான் அவரை யூஸ் பண்ணுறாங்க காடை. ஆனால் இருமுலையும் இருப்பான், துருமுலையும் இருப்பான் இல்லைன்னு சொல்லுவாங்களே, என்ன வார்த்தைன்னா நம்ம கூடிய கிராத்திபின் பிராத்திபின் வரும், நம்ம கூடியே இருக்குது, நம்ம கூட தான், நம்ம தான் மனசாட்சி தான் கடவுள்னு சொல்லணும். இதுதான் உண்மை. கடவுள் எங்கே இருக்கான்னா இங்கே தான் இருக்கான், இங்கே இருப்பான், இங்கே இருப்பான். இங்கேனா உன் மனசை உன் உள்ளந்தான். ஏன் அப்படின்னு சொல்ல வரேன்னா, நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான் அந்த எல்லை போய் நம்ம அடைய முடியும். அதுக்கு நம்ம நிறைய இழக்கணும். எக்ஸாம்பிள் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒய்ஃபெல்லாம் விட்டுறணும், பிள்ளைங்கெல்லாம் விட்டுறணும், சொத்தை விட்டுறணும். அதெல்லாம் நீங்கள் எதுவுமே விடவே இல்லை. நான் எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கேன். எனக்கு ஒய்ஃப் இருக்காங்க, பொண்ணு இருக்குது, பையன் இருக்கான், நல்ல ஊரில் ஒரு பேர் இருக்குது, எனக்குன்னு ஒரு பதவி இருக்குது, எனக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது, எல்லாமே இருக்கா.
பொண்ணு இருக்கு, பையன் இருக்காங்க.
நானும் தான் ஆன்மீகத்தில் இருக்கேன். நீ எல்லாமே இருக்கலாமா? ஆனால் நம்மளோட நேர்கொண்ட பார்வை ஒரே விஷயமா இருக்கணும். மக்களுக்கு நல்லது பண்ணணும், நம்மளை நாடி வரவங்களுக்கு நல்லது செய்யணும். அந்த நல்லது பண்ணணும், நல்லது மட்டுமே பண்ணணும்னு நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அங்கே இறைவன் உங்கள் பக்கத்தில் வந்துடுவான். இறைவன் உங்களை பார்க்க கவனிக்க ஆரம்பிச்சிட்டா நீங்கள் இறைவனை நாடலாம். ஒன்றுமே இல்லைம்மா, காலையில் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து நீங்கள் யோகா பண்ணிங்கன்னா, ஒரு இல்லை சில்முத்ரா வச்சுட்டு நீங்கள் யோகா பண்ணிங்கனாலே ஒரு 15 நிமிஷம் உட்காந்து யோகா பண்ணாலே இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு ஒரு கனெக்ட் பண்ணும். அந்த கனெக்ட் நீங்கள் நாளைக்கு காலையில் நீங்கள் பண்ணி பாருங்கள், நீங்களே சொல்லுவீங்க. உங்களுக்கு எந்த மந்திரம் தந்திரம் ஒன்றுமே வேணாம். மூச்சை இழுத்து 10 நிமிஷம் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு கரெக்டாக மெதுவாக நீங்கள் விட்டிங்கன்னா 10 நிமிஷத்தில் நீங்கள் பிரபஞ்சத்துக்கு கூட கனெக்ட் ஆகிடலாம். 15 மினிட்ஸில் கனெக்ட் ஆகலாம். கனெக்டிவிட்டி வந்துடும் பிரபஞ்சத்துக்கு கூட. அப்போ நீங்கள் கேட்குறத கொடுக்க ஆரம்பிக்கும் யூனிவர்ஸ். ஸோ அந்த மாதிரிலாம் எவ்வளவோ இருக்குது. அப்போது நீங்கள் வாழ்க்கையில் எதை பண்ணணும்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறப்பு வளர்ப்பு ஸ்கூல் இதெல்லாம் விட்டுருங்க. அதெல்லாம் ஒரு அறியாத வயசு. 20 வயசு விட்டுருங்கம்மா, 20க்கு மேலே சொல்கிறேன், 20 வயசு விட்டுருங்க. 20க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாதை விட்டுறணும்.
சூதும் விட்டுறணும், பெண்ணையும் விட்டுறணும். இது எல்லாத்தையும் கெட்ட விஷயம், இன்னொருத்தனை கெடுக்கக்கூடிய விஷயத்தையும் உன்னை நீ கெடுத்துக்கிற விஷயத்தையும் எல்லாத்தையும் நீ முதல்ல அவாய்ட் பண்ணணும். இதை அவாய்ட் பண்ணிவிட்டு உனக்குன்னு ஒரு குருவை நீ தேர்ந்தெடுக்கணும். இப்படி தெய்வ வழிபாடு வேறு, சித்தர் வழிபாடு வேறு, குருக்கள் வழிபாடு வேறு. தெய்வன்றது கண்ணுக்கு தெரியாது, சித்தர்ன்றது கண்ணுக்கு தெரிஞ்சுது.
கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம்.
புரியுதுங்களா? இப்போ அவரை மாதிரி நீங்கள் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவரை மாதிரி அட்லீஸ்ட் நீங்கள் அவரை மாதிரி ஆக வேணாம், அவரை மாதிரி வாழ்ந்தால் கூட போதும். ஆனால் வாழ முடியாது. ஏன்னா அப்போ இருக்கிற சொசைட்டி வேறு, இப்போ இருக்கிற சொசைட்டி வேறு. இப்போ ஃபோன் ஆன் பண்ணாலே நம்ம ஒரு வீடியோ பார்த்தா இன்னொரு வீடியோ கிளாஸ் வரும், பார்க்க தோணாத கூட பார்க்க தோண வச்சிரும். ஆனால் அப்போ அப்படி கிடையாது, ஃபோனே கிடையாது. அப்போ ஒரு பெண்ணை வந்து ஊருக்குள்ளே பார்க்க 6 மணிக்கு மேலே பொண்ணுங்க சுத்தாது. ஆனால் இப்போ பொண்ணுங்களே விடிகால தான் வீட்டுக்கே போகிறாங்க. எல்லாம் மாறிடுச்சு. இப்போ இந்த காலத்தில் நான் சாமியார் ஆகிறது, சித்தர் ஆகிறேன், புத்தி ஆகிறன்றதெல்லாம் எல்லாமே உருட்டு, எல்லாம் மாவு உருட்டு மாதிரி உருட்டு தான். ஆகவே முடியாதுமா. இப்போ இருக்கிற காலத்தில் நீங்கள் சொல்லுங்கள், ஆக முடியுமா? அதுவும் ஸ்மார்ட் ஃபோன் கையில் வச்சுட்டு உங்களை சாமியார் ஆக முடியுமா?
ஐயோ வாய்ப்பே இல்லை.
முடியாது. ஏன்னா கையில் இருக்கிறது வந்து அபாயம், அது மோசமானது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நன்மை 100 விஷயம் நடக்கும்னா கெட்ட 1000 விஷயம் நடக்கும். ஆனால் அதில் எது ப்ளஸ் ஆர் மைனஸ் நம்மளுக்கு வேணுமோ அது மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். தேவையில்லாத விஷயம் நம்ம தட்டி விட்டுறணும். ஆனால் முடியாது. நீ மட்டும் நல்லவனாக இருந்தால் முடியாது, உன்னை சுற்றி இருக்கணும் நல்லவனாக இருக்கணும் இல்லையா? ஸோ அப்போ வாழ்ந்து அப்போ இருந்து இந்த உலகத்தில் வந்து எதுக்குமே துணிக்கு ஆசைப்பட மாட்டாங்க, சாப்பாடுக்கு ஆசைப்பட மாட்டாங்க, இருக்க இடம் ஆசைப்பட மாட்டாங்க, தண்ணிக்கு ஆசைப்பட மாட்டாங்க. என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டுக்கிட்டு, என்ன சித்திரம் வந்தாலும் நிறைய பேர் சாப்பிட்டதே இல்லைம்மா. முதல்ல சாப்பிடு, உண்மைம்மா, அது 100க்கு 100% உண்மைம்மா.
அது உண்மையா பாய்?
அம்மா உணவு தெரியுங்களா, நீங்கள் 2 நாள் நீங்கள் குளிக்கலன்னா உங்கள் உடம்புல ஸ்மெல் வரும். ஆனால் சித்தரா வாழ்ந்தவங்கன்னா 120 நாள், 150 நாள் இல்லை, 5 வருஷம் குளிக்காமல் ஸ்மெல் வராது தெரியுமா? நீங்கள் 41 நாள் குளிக்காமல் இருந்து பாருங்களேன், உடம்புல ஸ்மெல் வராது. ஃபஸ்ட்டு 41 நாளுக்குள்ள ரொம்ப ஸ்மெல் வரும். நீங்கள் ஒரு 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 சித்தர் வழிபாடு பண்ணும்போது இவர் தான் என் குருன்னு நினச்சிக்கிட்டு அவருக்காக நீங்கள் அப்படி வாழ ஆரம்பிச்சு நீங்கள் குளிக்காமல் இருந்து பாருங்கள், 41 நாள் மேலே உங்களுக்கு ஸ்மெல்லு வந்தால் மீச எடுத்துடுறேன், வராது.
இப்போ அவங்க சாப்பிடாமயும் இருப்பாங்க பாய், ஒரு மாதிரி காத்த சுவாசிச்சுக்கிட்டு.
உண்மைமா. ஏன்னா காற்று ஏன் சுவாசிக்கணும்னா அவங்க இயற்கை மட்டும்தான், அவங்க கனெக்டிவிட்டி அங்கே போயிடும், அவ்வளோதான். அதுதான் உண்மை. இப்போ நான் பாருங்க நல்லா மட்டன் பிரியாணி சாப்பிட்டு வந்து இங்கே உட்காந்து பேசுவேன். நான் சித்தர் கிடையாது, நான் வந்து சொல்யூஷன் கொடுக்குற சாதாரண ஒரு மனுஷன்தான். எல்லார் மாதிரியும் மூக்கு பிடிச்சா செத்துருவேன். ஒரு 2 நாள் பாத்ரூம் போனால் வயிறு கெட்டு போயிடும். நானும் எல்லார் மாதிரியும் ஒரு சராசரி மனிதன் தான். இங்கே வந்து கதைலாம் விட்டுட்டு கூடாது, சாமியார் மாதிரிலாம் சாதாரண மனுஷன் தான். டாக்டர் எப்படி படிச்சுட்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரோ அந்த மாதிரி இஸ்லாத்தில் குரான் படிச்சுட்டு எவ்வளோ சித்து வேலைகள் இருக்குது, அதை செஞ்சு மக்களை காப்பாற்ற தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். சாமியார் கிடையாது. ஆனால் நீ ஒரு சாமி ஆகணும், நீ ஒரு சித்தர் ஆகணும், நீ ஒரு குருக்கள் ஆகணும், நீ ஒரு யோகி ஆகணும், நீ ஒரு உச்சக்கட்டத்தில் போகணுன்னா வாழ்க்கையில் நிறைய இழக்கணும். முதல்ல அது இழக்கிறதுக்கு யாருக்கும் தெம்பு இல்லை.
யாருக்குமே எதுவுமே இழக்கக்கூடாது, ஆனா எல்லாமே வேணும்னு நினைக்கிறாங்க.
அதுதான் விஷயம். எல்லாமே பண்ணுவேன். பகலில் வேறு மாதிரி இருப்பேன், நைட்டில் வேறு மாதிரி இருப்பேன். ஆனால் அப்படி தான் இருக்காங்க இப்போது.
பகல்ல பட்டை நைட்ல மட்டைன்ற மாதிரி ஆயிடுது.
மட்டன்ற மாதிரி அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ. அப்படி போயிட்டுருக்காங்க பாருங்கள், சொன்னீங்க பாருங்கள். அப்படி சொல்லும் போது என்ன இருக்குது, ஆக முடியுமா? இப்போ இருக்க சொசைட்டியில் ஆக முடியுமா? ஆனால் ஃபஸ்ட்டு இருந்தாங்க. அதுக்கு ரொம்ப இழக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா?
சொந்தம் பந்தம் இழக்கிறதோட எல்லாத்தையும் விட்டுருவாங்க வாழ்க்கையில். எப்படி நல்லா பாருங்கள், எல்லா வாழ்ந்த சாமியாரும் எல்லா குருக்களும் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட சித்தரும் பார்த்தீங்கன்னா ஒரு நாடு விட்டு ஒரு நாடு, ஒரு ஊர் விட்டு ஒரு ஊர், ஒரு ஏரியா விட்டு ஒரு ஏரியா தான் வந்திருப்பாங்க. ஆமாம்மா, அந்த ஊர்லேயே இருந்து அந்த ஊர்லேயே பிறந்து அந்த ஊர்லேயே வாழ்ந்துருக்கவே மாட்டாங்க. 1-2 தான் அந்த மாதிரி இருக்கும். ஆமாம், இப்போ நான் வணங்குற ஷைன்ஷா பாபா இருக்கார், இங்கே இருக்காங்க. அவர் பிறந்து பார்த்தீங்கன்னா நார்த் சைடில். ஆனால் அவர் சமாதி பார்த்தீங்கன்னா ரெடின்ஸில். அவர் ஹிஸ்ட்ரி தெரியாது. இங்கே வந்தார், உட்காந்தே இருந்தார், இப்போ சாப்பிடவே மாட்டார், சைலண்ட்டாக உட்காந்துருப்பார். என்ன கேட்டால் மண் எடுத்து கொடுப்பார். வீட்டில் பார்த்தீங்கன்னா திறந்தா தங்கமாக இருக்குமா. 150 இயர்ஸ்க்கு முன்னாடி, 150 வருஷத்துக்கு முன்னாடி இது வாங்கணும்னு சொல்கிறாங்க. வாங்கி இன்னொன்று அவர் வீட்டில் எந்த மண்ணில் இருந்தாலும் அந்த வீட்டில் இருந்தவங்களே சொல்கிறாங்க. நம்ப முடியுமா? ஆனால் அங்கே இருந்தார். ஏன்னா ஹிஸ்ட்ரி தெரியாது. அவங்க டோட்டலாக முதல்ல இழக்கக்கூடியது மொத்தத்தையும் உங்களோட ஐடென்டிஃபையை நீங்கள் விட்டுறணும், உங்களோட கேரக்டரை மறந்துடணும். நீங்கள் நீங்களாவே கிடையாது. உங்களை டோட்டலாக அவங்களுக்காக நீங்கள் அர்ப்பணிக்கணும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா 100% நம்மளும் சித்தர் வழிபாடு போய் அந்த ஞான ஊட்டியை நம்ம திறக்கலாம். மூன்றாம் கண்ணை திறக்க முடியும்.
ஏன் பாய், இப்போ பொதுவா காட் சூசன் பீப்புள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாராலையுமே வந்துட்டு சித்தர்கள் ஆயிட முடியுமான்னு தெரியல.
முடியாதும்மா,
எப்படி அது கடவுள் வந்து தேர்ந்தெடுத்திருப்பாரா, இந்த ஜென்மத்துல நீ இந்த மாதிரிதான் இருப்பேன்னு?
அதாம்மா உண்மை, அதுதான் உண்மை. இப்போ நான் எக்ஸாம்பிள், இப்போ நான் இருக்கேன். இப்போ நான் இப்போ படித்தது வேறு, நான் செஞ்ச வேலை வேறு. இப்போ ஒரு 17 வருஷமாக செஞ்சிட்ருக்க வேலை வேறு. இது நான் நினச்சி கூட பார்க்கல. 20 வயசு வரையும் நான் நினச்சி பார்க்கல இந்த வேலை செய்வேன்னு. 21 வயசு நினச்சி பார்க்கல. ஆனால் 23 வயசில் எடுக்கக்கூடிய தருணம் எனக்கு வந்துருச்சு. நான் நினச்சி பார்த்தேன்னா, நான் சாமியாராக உட்காரேன், இவ்வளோ பேர் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன், ஆயிரக்கணக்கில் ஜோடி சேர்த்து வைப்பேன், ஆயிரக்கணக்கில் மக்களை சேர்த்து வைப்பேன், எவ்வளோ பேருக்கு நோய் நொடி நினைக்கலையே. நான் கொண்டு வந்த பாதை வேறு, ஆனால் என்னை கொண்டு சென்ற பாதை வேறு. இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னாமா, நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு டிசைன் தான். மேலே பண்ணுறவன் அங்கே இருக்கான், அவன் போடுற வட்டத்தில் தான் நம்ம ஆடிக்கிட்டு இருக்கோம். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்ம நினைக்கிறது நடக்குதுன்னு. நீங்கள் நினைக்கிறது பாருங்கன்னா என்றைக்குன்னா ஒரு நாள் தான் நடக்கும். அவன் நினைக்கிறது தான் தினைக்கும் நடக்கும். இவரை பார்க்கணும், இவர்கிட்ட பேசணும், இதை தான் சாப்பிட்ணும், இதை தான் தூங்கணும், இன்றைக்கி நீ கீழே விடணும், அடிப்படணும், காசு தொலையணும், காசு கிடைக்கணும், பதிவு வரணும், பதிவு போகணும், எக்ஸட்ரா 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 எல்லாமே கணக்கு தான். கணக்கு இல்லாமல் இங்கே விஷயமே கிடையாது. அதனால தான் எங்கள் வேலை கணக்கு போடுவோம், ஃபால் போட்டு பார்ப்போம். இந்த கணக்கு இது ஃபால் ஃபால் ஃபால்னால் இப்போ ஜாதகம் பார்க்குறாங்க இல்லையா, இந்த பொண்ணுக்கு இந்த பையன் செட் ஆகுமா, ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கா, வாழ்வாங்களா, எத்தனை வருஷம் வாழ்வாங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்குமா, பொறுத்தவர்கள்னு பார்க்கலாம்.
என்ன போட்டு பார்ப்பீங்க அப்படின்னா?
அது மாதிரி இதில் ஃபால்னு சொல்லுவோம். ஒரு மனிதன் ஃபால் எடுத்து பார்க்குறது முஸ்லீம் இஸ்லாத்தில் முறையில் பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் கணக்கு இருக்குது. இந்த கணக்குப்படி தான் நம்ம இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம். இல்லைன்னு வச்சிங்கன்னா நம்மளாம் ஒன்றுமே கிடையாது.
ஏன் பாய், இப்போ ஒரு சந்தேகம், அதாவது வந்துட்டு ஒருத்தர் வந்து சித்தர் ஆக போறாங்க அப்படின்னா அதுக்கு என்னென்ன அறிகுறி இருக்கும்?
சித்தராக அவங்க போகிறாங்கன்னா அறிகுறி இருக்குன்னா அவங்க பிறப்புலேயே அறிகுறி வந்துடும்.
அதான் எப்படி இருக்கும், எப்படி தெரிஞ்சுக்கிறது?
எப்படி தெரியும்? அவங்க பிறக்கிற நாளே பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அமாவாசையில், பௌர்ணமியில், ரொம்ப இருட்டு நாளில், இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான நாளில் வித்தியாசமாக நிறைய இருக்குமா. அவங்களோட பிறப்பே ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, ஏன்
ஆனால் அந்த கதை நிறைய பேருக்கு தெரியாது.
அதெல்லாம் 500 வருஷம் 600 வருஷம் ஆகிடுது இல்லை. அதை தெரிஞ்சு வைக்கிறதுக்கு, அதை அப்போ இருக்கிற எழுதி வைக்கிறதுக்கும் வீடியோ போட்டு வைக்கிறதுக்கு யார் இருந்தாங்க?
அது ஏன் பாய் அமாவாசை பௌர்ணமி அப்படின்னாலே ரொம்ப விசேஷமான பொறப்புன்றாங்க?
ஆக்சுவலி அமாவாசை பௌர்ணமி இது அப்படிதாம்மா. ஏன்னா அதுக்கு ஒரு நாள் அது.
Okay okay. இப்போ இன்னொரு ஒரு சந்தேகம் பாய்.
அதுதான்
அதாவது இப்போ நிறைய பேர் வந்து சித்தர்கள் வழிபாடு வந்து ரொம்ப விகரஸா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. முந்தி எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, பட் இப்போ நிறைய பேர் பண்றாங்க. இப்போ ஒருத்தருக்கு ஒரு ஒரு பிரார்த்தனை நடக்கணும் அப்படின்னாலே அந்த சித்தர்கள் கோவிலுக்கு போய் அந்த கோவிலுக்கு உண்டான வழிபாடுல நம்ம வந்து கடைப்பிடிச்சா நடக்குமா? இல்ல அந்த கோவில்ல போய் அந்த கோவில் மண்ணடி மீன் அந்த கோவில்ல போய் மண்ணு மிதிச்சிட்டாலே நமக்கு அது நடந்துருமா?
நல்லா கேட்டீங்கம்மா. ஆக்சுவலி வந்து படிக்கிறதுக்கு ஒரு ஸ்கூலில் பேர் என்ன? டீச்சர்.
டீச்சர்.
ஸோ ஒரு குரு தானே அவங்களும். ஸோ ஒரு கிளாஸுக்கு ஒரு கராத்தா கிளாஸ் போனால் ஒரு குரு, ஒரு பாக்ஸிங் கிளாஸ் போனால் ஒரு குரு, ஒரு யோகா போனால் ஒரு குரு, மெடிடேஷனில் ஒரு குரு, எல்லாத்துக்குமே குரு வேணும்.
ம்.
ஒரு மனுஷன் கரெக்டாக நீங்கள் வாழணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் குரு வேணும். அந்த மாதிரி வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு நல்லா ஒரு மனைவி வேணும், அப்பா அம்மா எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு குரு வேணும். இப்போ இறைவன், சிவன், முருகன், அம்மன் இவங்கெல்லாம் வந்து தெய்வங்கள். அவங்களாம் வந்து கண்ணுக்கு தெரியாது, ஹிஸ்ட்ரி கதை அதுதான். ஆனால் இவங்க ஜீவராசின்றது பார்த்தீங்கன்னா, சாரி சித்தர்கள்ன்றது, சாரி தப்பாக சொல்லிட்டேன், சித்தர்கள்ன்றது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்மள மாதிரி மனுஷனாக பிறந்து மனுஷனாக வாழ்ந்து ஒரு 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 வித்தியாசமான டைமில் பிறந்து வித்தியாசமான டைமில் இருந்து சாப்பிடாம கொல்லாமல் சட்டை போடாமல் வருஷக்கணக்கில் குளிக்காமல் இருந்து வாழ்க்கையே எல்லாமே அனுப்பிச்சு ஒரு ஈ எறும்பு வந்தால், இப்போ நம்மளாம் என்ன போனோம், ஒரு ஈ அடிச்சதுன்னா பட்டுன்னு அடிச்சு நசுக்கி போட்டுருவோம். போடுவோமா போட மாட்டோமா? அதுவும் ஒரு உயிர் தானே. உங்களால் அந்த எறும்புக்கு உயிர் கொடுக்க முடியுமா? 1 கோடி ரூபாய் நீங்கள் பக்கத்தில் வச்சுட்டு எறும்புக்கு உயிர் கொடுக்க சொன்னால் கொடுக்க முடியுமா? உங்களால் முடியாது. ஆனால் அந்த உயிர் நம்ம எறும்பு என்ன பண்ணுறோம், ஒரே ஒரு தேய் தேய்ச்சிடுறோம். ஒரு கொசுன்றோம், நம்மளை கடிக்குது இல்லைன்னு சொல்லலை, தட்டி தூக்கி போட்டுறோம். அந்த உயிர் உங்களால் கொடுக்க முடியுமா? 10 கோடியை தரேன், ஒரு உயிர் கொடுக்க முடியுமா? முடியாது. அப்போ இறைவன் எவ்வளோ பெரியவன், புரியுதுங்களா? இப்போ விஷயம், இந்த ஒரு கொசு கூட நம்மளால் உயிர் கொடுக்க முடியாது. பெரிய ஜீவராசிக்கு வேணாம், ஒரு கொசுவால் நம்மளால் உயிர் கொடுக்க முடியாது. அந்த கொசுக்குள்ளே கண்ணுக்கு தெரியாத பூச்சிக்கு ஒரு உயிர் இருக்குது. இவ்வளோ பெரிய மனிதனுக்கும் உயிர் இருக்குது, அவ்வளோ பெரிய டைனோசருக்கும் உயிர் இருந்தது. உருவம் தான் பெருசு, ஆனால் உயிர்ன்ற கருத்து சின்னது தான். அப்போ அந்த இடத்துல அடைச்சி வச்சுருக்கான் மனுஷன். அந்த மாதிரி தெய்வமாக இருந்தவங்க தான் அந்த வழிபாடு பண்ணி முத்தியாக இருந்தவங்க தான் சித்தர்கள். வாழ்க்கை எல்லாமே விட்டுட்டு, இப்போ எக்ஸாம்பிள் சிவனே போற்றின்ற மாதிரி உட்காந்து கடவுளுக்காக நன்மை செஞ்சு கடவுள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து உங்களை கேட்குறேன், இப்போ எக்ஸாம்பிள் இப்போ இவர் தான் சித்தர்னு வச்சிங்களேன், இவர்கிட்ட இப்போ என்ன பண்ணுறேன், இவருக்காக நான் கேட்குறேன், எனக்காக இதை பண்ணி கொடுவாங்க, பண்ணி கொடுனும் போது அவங்க டேரெக்டாக அவங்கக்கிட்ட இருந்து வர்றது கிடையாது, நம்மளுக்காக அவங்க இறைவன்கிட்ட ப்ரேயர் பண்ணுவாங்க. இதுதான் உண்மை, புரியுதுங்களா? இப்போ டேரெக்டாக போய் சிவன்கிட்ட கேட்குறோம், இப்போ அல்லாட்ட தொழுவுறோம், துவா கேட்குறோம். இப்போ இந்து சார்ந்த சம்மந்தப்பட்டவங்க சிவன்கிட்ட போவாங்க, முருகன்கிட்ட போவாங்க, அது வழிபாடு வேறு. சித்தர் வழிபாடுன்றது நம்மளுக்கான நம்ம சூஸ் பண்ணி எடுக்கிற குரு. இதில் ப்ளஸ் ரெண்டு விஷயம் இருக்குது. ஃபஸ்ட்டு எப்படி சொல்லிடுறேன், அவங்க வந்து டைரெக்டாக கொடுக்குற எதுவுமே நம்மளுக்கு கிடையாது.
ஒன்றும் சில்லியாக சொல்ல போனால் மீடிட்டு மாதிரி நினச்சிங்களேன், நம்மளுக்கு நடுவில் நின்று வாங்கி கொடுப்பாங்க. என்னன்னா என்ன நாடி வரவனா நான் தரேன், உன்னை நாடி வரேன் நீ கொடு. நீ இந்த உலகத்துக்கு வந்து நல்ல என்ன சொல் நல்ல விஷயம் பண்ண நீ வந்திருக்க, 4 பேருக்கு உதவுறதுக்காக நீ வந்திருக்க, 4 பேருக்கு நல்லது பண்ண வந்திருக்க, உன்னால் முடிஞ்சது நீ நல்லது பண்ண, என்னால் முடிஞ்சது நான் நல்லது பண்ணுறேன். அந்த வழியில் தான் அவங்கக்கிட்ட வந்து நம்ம கேட்டு வாங்குற ஒரு பொருளோ பதவி என்னவோ. ஆனால் சித்தர் வழிபாடு பண்ணுறதுக்கும் தெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
வித்தியாசம் இருக்கு.
ஏன்னா தெய்வன்றது பார்த்தீங்கன்னா எல்லாருமே விடுவாங்க. ஆனால் சித்தர் வழிபாடு நீங்கள் கரெக்டாக ஒருத்தர் செலக்ட் பண்ணி மூச்சுக்கு 300 தடவை, இப்போ சில பேர் பாருங்க சாய்ராம் சாய்ராம் பண்ணுவாங்க, எது தொட்டாலும் எந்திரிக்கும்போது சாய்ராம் பண்ணுவாங்க, உட்காரம்போது சாய்ராம் பண்ணுவாங்க, அவங்க மூச்சுக்கு மட்டும் சாய்ராம் பண்ணுவாங்க. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா உச்சத்தில் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? சில பேர் வெங்கடேஸ்வர பெருமாளை அவ்வளோ ஒரு தெய்வமாக வச்சுருப்பாங்க, பார்த்தீங்கன்னா டாப் பொசிஷனில் இருப்பாங்க. எவ்வளோ நீங்கள் சித்தரை நாடி நீங்கள் போகிறீங்களோமா வாழ்க்கையில் ஒரு சின்ன, உங்களுக்கு எப்படி சொல்கிறேன்னா, சித்தர் வழிபாடு பண்ணவன் தோத்த சரித்திரமே கிடையாதுன்றவன் அடித்து சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன இன்சிடெண்ட், ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல வரேன். உங்களை ரோடு கிராஸ் பண்ண போகிறீங்க, உங்களை அறியாமல் ஒரு வண்டி தடுக்க அடிக்க வருதுன்னா ஒரு நொடியில் நீங்கள் தப்பிச்சிருவீங்க. அந்த இடத்துல அந்த குருவானின்னு ஒன்று காப்பாற்றுவார்.
ம்.
அப்போ கேள்வி கேட்கலாம், அப்போ தெய்வம் காப்பாற்றாதான்? தெய்வம் காப்பாற்றாதான் கிடையாது. ஏன்னா உன் கூடயே இருப்பான், அதுதான் சித்தர். கூடயே இருப்பாங்க, அதுதான் சித்தர், சும்மா கிடையாது. சித்தர் வழிபாடு பண்ணாம வாழ்க்கையில் தோக்கவே முடியாதுமா. ஆனால் நல்லவனாக வாழணும். ஏன்னா அவங்க நல்லவனாக வாழ்ந்தாங்க. இப்போ நீங்கள் தெய்வத்துக்கிட்ட போய் இஷ்டத்துக்கு வழிபாடு வைக்கலாம், நான் அது செய்யணும் இது செய்யணும் அது பண்ணணும் இது வேணும்னு எல்லாமே கிடச்சிரும். ஆனால் சித்தர் வழிபாடு நீங்கள் உண்மையாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும்.
ம்.
சித்தர் வழிபாடுக்கு சிம்பிளாக ஷார்ட்டாக முடிக்கிறேன். சித்தர் வழிபாடு பண்ணலாம் பை, நான் வாழ்க்கையில் முன்னேறணும், நான் சாதிக்கணும், ஒரு அச்சீவ் பண்ணணும், நான் ஒரு பெரிய லீடர் ஆகணும், நான் ஒரு மாஸ்டர் ஆகணும், ஒரு நல்ல பொசிஷனில் வரணும். சித்தர் வழிபாடு பண்ணலாமா தெய்வ வழிபாடு பண்ணலாமா? ரெண்டுமே பண்ணணும். ஆனால் உங்கள் சித்தரை வந்து ஒரு குருவாக எடுத்துக்கிட்டு எல்லாமே அவர் தான் மட்டும் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா எங்கேயுமே நீங்கள் தோக்க மாட்டீங்க. ஜெயிக்கிற இடத்துல நீங்கள் இருப்பீங்க, உங்கள் கூட அவர் இருப்பார்.
நன்றி பாய்.
நன்றிம்மா.
Meriba paneer soda. I trust Meriba.